தீராத கடன் தீர எலுமிச்சம்பழத்தை வச்சு செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இந்த பரிகாரத்தை நம்ம செய்யும் போது கடன் மட்டும் இல்லாம நம்ம கிட்ட இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே விலகும். இந்த பரிகாரத்தை எந்த நாள் வேணும்னாலும் நம்ம செய்யலாம். ஆனா காலையில குளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செஞ்சிடணும். இதுக்கு நமக்கு ஒரு எலுமிச்சம்பழம் வேணும், அதோட ஒரு வெள்ளை கலர் துணியும் வேணும். காலையில எந்திரிச்ச உடனே இந்த எலுமிச்சம்பழத்தை உங்களோட வலது கையில வச்சுட்டு அதுக்கு மேல இடது கையை வச்சு மூடிக்குங்க. மூடிட்டு உங்களுக்கு இருக்கிற கடன் பிரச்சனைகள், உங்ககிட்ட இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார உங்களோட இஷ்ட தெய்வம் இல்லைன்னா குலதெய்வத்தை நினைச்சு வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை அந்த வெள்ளை கலர் துணியில வச்சு ஒரு மூட்டையா கட்டி பூஜை ரூம்ல வச்சிருங்க. பத்து நிமிஷம் கழிச்சு அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து ரெண்டா நறுக்கி அதுல ஒரு பாதிய உங்க முகம், கை, கால் இது எல்லாத்துலயும் தேய்ச்சிட்டு போய் குளிச்சுட்டு வந்துருங்க. குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் மீதம் இருக்கிற பழத்தை தண்ணியில புழிஞ்சு குடிச்சிருங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு வரும்போது உங்ககிட்ட இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள் மட்டும் இல்லாம உங்களோட கடன் பிரச்சனை தீரதுக்கான நல்ல வழியும் உங்களுக்கு கிடைக்கும்.